ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து தீபம் வந்து மழை பெய்யுற காற்றடிக்கிறதுனால அலையினால நம்ம வந்து செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, இருக்கிறது எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பஞ்சு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் அகல் விளக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி, அதுக்கப்புறம் எண்ணெய் ஏற்றுறதுக்கு இது நம்ம லேசாக ரெண்டு கையிலையும் தண்ணி தொட்டுக்கிட்டு ரொட்டோட் ரொட்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இப்படி இது பண்ணோம்னா வந்துடும். பாருங்க, தண்ணி தொத்துங்க, அப்போ தான் இது திரி மாரி வரும். மேலே கொஞ்சம் வந்து த்ரீ மாரி இருக்கும், கீழே வந்து பால் மாரி இருக்கும். அதுக்கு பேர் வந்து பூத்திரி. இப்போ வந்து நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அணையாமல் காற்றடிக்கவும் இருந்துச்சு.
நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக பூத்திரியை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும்,
எண்ணெய் ஊற்றணும். சோறு கொஞ்சம்
சோறும் கொஞ்சம் வைக்கணும். அதுக்கப்புறம் இது பண்ண வேண்டியதான், நெருப்பு பற்ற வைக்க வேண்டியதான் லைட்டாக.
லைட்டாக
அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். பண்ணி தீபத்தை வச்சு ஏற்ற வேண்டியதுதான். இப்போ எப்படி எரியுதுன்னு பாருங்க. பாருங்கள் எப்படி எரியுதுன்ட்டு. இப்போ பற்ற வச்சுக்கலாம்.
காற்றடிச்சது அணையாது.
இந்த கா காற்று அடித்தாலும் ஒன்றும் பண்ணாது. இப்போ நெருப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சோடனே ஃபஸ்ட்டு எரியாது, செகண்ட் வாட்டி பண்ணும்போது கரெக்டாக எரியும். எரியுது.
கம்மியான செலவில் அழகான தீபம்.
நல்லா அழகான தீபம் மக்களே. பாருங்கள், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.
Bye bye.
சூப்பராக எழுதி பாருங்களா ஃப்ரெண்ட்ஸ். நானே ட்ரை பண்ணி எப்படி எரியுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய். பெரிய காற்று ஏற்றும் போது மறக்காமல் வீடியோ பாருங்கள், நீங்களும் பாருங்கள். பாய்.